கடைசி என்ன நிலைமை? சரி, இப்படி வந்து கருப்பு பணத்தை வச்சிருக்கவன் வந்து எவனா தலைவாணி கடியில ஒளிச்சு வச்சிருப்பானா? நீ வந்து இன்னும் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே இருக்கிறான்னு நினைக்கிறேன். இந்த புதையல் தோண்டி உள்ள வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி மண்சட்டிக்குள்ள பணத்தை ஒளிச்சு வைக்கக்கூடிய நிலமாடா இங்க இருக்கு. எவன்லாம் பணத்தை வைத்திருக்கிறான் அம்புட்டு பேரும் கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போட்டு வச்சிருக்கிறான். எல்லாரும் சுவிஸ் வங்கியில போட்டிருக்கிறான். அம்புட்டு பேரும் அதை தங்கமா மாத்தி வச்சிருக்கிறான். அம்புட்டு பேரும் அதனை பில்டிங்காக ரியல் எஸ்டேட்டாக ஆக்கி வச்சிருக்கிறான். ரியல் எஸ்டேட் நிலமாக மாற்றி வைத்திருக்கின்றான். எவன்டடா பணம் வச்சிருக்கான்? யாரு பணம் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா நோட்டை எவன் வச்சிருக்கிறா? ஒருத்தவன்டையும் கிடையாது. அம்புட்டு பேரும் இருக்கக்கூடிய பண முதலைகள் எல்லாருமே அம்புட்டு பேரும் வந்து பக்காவா மாத்திட்டாங்க. இன்னும் சொல்ல போனா மிச்சம் மீதி வச்சிருந்தாங்கல்ல அந்த ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டு, அவங்களுக்கும் ஒரு மாசத்துக்கு முன்னாடியே தகவல் கொடுத்துட்டான். இந்த கார்பரேட்டர்களுடைய கள்ள அடிமை மோடி இவனே முன்னாடியே இன்ஃபர்மேஷன் கொடுத்து அம்புட்டை மாத்திக்கோங்கடா என்று சொல்லி தெல்ல தெளிவா வருது செய்திகள். இந்த மாதிரி வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஒரு பண முதலை வந்து நான் இத்தனாயிரம் கோடி ரூபாய்க்கு ஐநூறு ஆயிரம் ரூபா நோட்டு வச்சிருக்கேன், அம்புட்டை நூறு ரூபா நோட்டா மாத்தித்தா என்று சொல்லி வாங்கிய செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றதே. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற? ஓ, நீ வயிற்றுல அடிக்கிறதுக்கு இந்த சாமானிய மக்கள் தான் கிடைத்தார்களா? ரோட்டில் நிக்கிறவன்லாம் யாருங்க? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. அம்பானி, அதானி, ரஜினிகாந்த் வந்து நிக்கிறாங்க, ரோட்ல நிக்கிறானா? எந்த ஒரு நடிகனா வந்திருக்கிறானா? ரோட்டுக்கு வந்திருக்கிறானா? எந்த ஒரு அரசியல்வாதியாவது ரோட்ல வந்து நான் பணத்தை மாத்த போறேன், நாலாயிரம் ரூபாய் எனக்கு வேணும்னு எவனா நின்னானா? கிடையாது. அம்புட்டு பேருக்கும் பக்காவா தகவல் அனுப்பி அந்த அத்தனை கருப்பு பண அயோக்கியர்களுக்கும் முன்கூட்டியே எல்லாம் சொல்லப்பட்டு எல்லாத்தையும் மாத்திட்டாங்க. அம்புட்டு பேரும் சேஃப்டியா உட்காந்துக்கிட்டு அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ரஜினிகாந்த் என்ற அயோக்கியன் சொல்றான், புதிய இந்தியா பிறந்து விட்டது, வந்து பாடுறா.